அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா HONEY world channel. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் மலைவாழ் மக்களின் மூலிமா இயற்கையான முறையில் எந்த ஒரு கலப்படம் இல்லாமல் நேரடியாக மலைவாழ் மக்களின் மூலம் காடுகள் மூலம் சேகரிச்சுட்டு வந்து இயற்கையான முறையில் வீட்டில் வந்து சுத்தமாக சுகாதாரமாக கையில் க்ளவுஸ்லாம் போட்டு இயற்கையான முறையில் தேன் புழியிறோம். இந்த தேனை புழிஞ்சு நம்ம வந்து நம்ம மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு அன்னைக்கு புழியிற வீடியோ, அன்னைக்கு அன்னைக்கு எடுக்கிற தேன், அன்னைக்கு அன்னைக்கு இருக்கிற எல்லா பொருளையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ மூலியமாக காமிக்கிறோம், செய்கிறோம். இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு 6 கிலோ 7 கிலோ தேன் காலையில் ஒரு அடுக்கு தேன் எடுத்திருந்தோம். அதை காலையில் உங்களுக்கு நான் வீடியோவை போட்டிருந்தேன். அந்த வீடியோவை பார்த்து உடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோ 6 கிலோக்கு பக்கம் ஆர்டர் வந்துச்சு. அந்த ஆர்டர் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு உடனுக்குடனே இது மாதிரி பார்சல் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறனால லீவுங்கிறனால பார்சல் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். நாளைக்கு தான் வந்து நம்ம பார்சல் புக் பண்ணுவோம். அப்படிங்கும்போது தேன் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 100% இயற்கையான முறையில் பதப்படுத்தாமல் எந்த ஒரு காய்ச்சல் பண்ணாமல் கம்பியை காய்ச்சி ஹீட் பண்ணுறது, டபுள் பாயிலிங் பண்ணுறது, சூரிய வெளிச்சம் வந்து ஹீட் பண்ணுறது, அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் அப்படியே ரா ஹனியாக கொடுக்குறோம். இந்த தேனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் வெள்ளை கலரில் நுர மாதிரி இருக்கு பாருங்க. இந்த வெள்ளை கலர் நுரை இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மகரந்தம். இந்த மகரந்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நாட்டு மருந்து சாப்பிட்றீங்க, ஒரு நாட்டு பொருளுக்காக நீங்கள் தேன் வாங்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் தேன் தேடுறீங்கன்னா இந்த மகரந்தம் இருக்கிற தேன் தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சாப்பிட்ற நாட்டு மருந்து வந்து பார்த்திங்கன்னா 100% வேலை செய்யும். மகரந்தம் அல்லாத தேன் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இயற்கையான ஒரு நாட்டு மருந்து சாப்பிட்டாலும் அது வந்து அவ்வளோக்கா வேலை செய்யாது. அதாவது அந்த மருந்தோட உண்மையான வீரியம் வந்து தேனில் கலந்து சாப்பிடக்கூடிய பொருளாக இருந்துச்சுன்னா கிடைக்காது. அதனால என்னென்னா பதப்படுத்தாமல் சுத்தமான முறையில் ராகனியாக நம்ம கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மலந்தேன், கொம்பு தேன், அடுக்கு தேன், 3 வகையான தேன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மள்கிட்ட வாங்குகிற கஸ்டமர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வாங்குறவங்களுக்கு நம்மளை பற்றி தெரியும், நம்ம பொருளோட தன்மையை பற்றி தெரியும். ஆனால் புதுசாக வாங்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறையா கேள்விகள் கேட்குறாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா தேன் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் விட்டால் கரையுது, தீ பொறுத்துனா எரிய மாட்டேங்குது, அப்புறம் வந்து உருண்டு போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையான தேன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெகுலராக கிடைக்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான மலைவாழ் மக்களின் மூலம் எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு அன்னைக்கு என்ன சீசன் இருக்கோ, அன்னைக்கு அன்னைக்கு என்ன பூவு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மள்ட்ட வந்து தேன் கிடைக்கும். நம்ம பெட்டி தேன் வந்து பார்த்திங்கன்னா வருஷம் ஃபுல்லாக ஒரே இடத்துல இருக்கும், ஒரே மரத்தில் இருக்கும், ஒரே பூவில் கிடைக்கும். அதோட தேனோட டேஸ்ட்டு மாறாது, தேனோட அடர்த்தி மாறாது, தேனோட கெட்டித்தன்மை மாறாது. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான முறையில் இருக்கிறதுனால அன்னைக்கு அன்னைக்கு என்ன பூவு இருக்கோ அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி தான் கிடைக்கும். இன்றைக்கி உங்களுக்கு நான் காமிக்கிற கலரு கொடுக்குற தேன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நாளைக்கு கேட்டாலும் கிடைக்காது. ஏன்னா நம்ம காடுகள் மலையில் தேடி எடுக்கிறோம். ஒரு இடத்துல சூரியகாந்தி பூ இருக்கும், ஒரு இடத்துல தும்பை பூ இருக்கும், ஒரு பக்கம் கூட்டு பூ இருக்கும், ஒரு பக்கம் பாலைப்பூ இருக்கும், ஒரு பக்கம் தென்னம்பூ இருக்கும், இது மாதிரி மாப்பூ, இது மாதிரி என்னென்ன பூ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். பெட்டி தேனுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, பெட்டி தேனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மகரந்தம் கட்டாது, ரெண்டாவது நுர பொங்கி வராது, மூணாவது புளிப்புத்தன்மை இருக்காது, நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரந்தத்தோட இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துண்டாக தெரியும் தேனில் பார்க்க பார்க்க. ஆனால் அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெட்டி தேனில் வந்து வராது. அதனால இயற்கையான முறையில் இருக்கிற பொருள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம மலைவாழ் மக்கள் மூலமாக கொடுக்குற பொருள் இப்படி தான் இருக்கும். நீங்கள் ஏன் தண்ணியில் கரையாதுன்னு சொல்கிறீங்க? உண்மையான தேன் தண்ணியில் தான் கரையும், கரையாமல் இருக்கும். ஆனால் நீங்கள் கரையும்னு சொல்லி சொல்கிற காரணம் என்னென்னா, ஏன்னா எடுக்கக்கூடிய பூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பூவு கிடையாது. சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும். எடுக்கிற பூவு ஒரே பூவு கிடையாது, ஒரே அடர்த்தி கிடையாது. இது வந்து ஒரு பக்கம் காட்டில் இருக்கும், ஒரு பக்கம் மலைகளில் எடுப்போம், ஒரு பக்கம் பில்டிங்கில் எடுப்போம், ஒவ்வொரு பக்கம் ஒரு பைப்புக்குள்ளே எடுப்போம். அதாவது எங்கெங்கே கட்டியிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தேனோட தன்மை வேறுபடும். அப்படிங்கும்போது தேனோட தன்மை 100% இயற்கையான முறையில் இருக்கிறது. தண்ணியில் விட்டால் கரையதான் கரையும். வேறு என்ன உங்களுக்கு டவுட் இருக்கும், நீங்கள் எது செஞ்சாலும் உங்கள் டவுட் வந்து உங்களுக்கு பூர்த்தி ஆகலை அப்படின்னா தேன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையான பொருளை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரே விஷயம் என்னென்னா, ஒரு பொருளை நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த சாப்பிட்ற பொருளை வந்து உங்களோட மூளையோட உணர்வு, நாக்கோட உணர்வு சொல்லும், இது நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லும். நல்லா இருக்குது அப்படின்னா தான் நம்மளோட உணவு வந்து பார்த்திங்கன்னா பொருள் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கான அடுத்த உணர்வு ஏற்படும். நல்லா இல்லைன்னா அந்த பொருள் தொட மாட்டோம். அப்படிங்கும்போது என்னோடய கஸ்டமருக்கு நான் கொடுக்குற விளக்கம் இதுதான். நம்மளோட உணர்வை யாராலையும் ஏமாற்ற முடியாது. ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய டெஸ்ட்டை வந்து யாருனாலும் வேணாலும் செய்ய முடியும். எப்படி வேணாலும் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பொருளை மாற்ற முடியும். அதனால நம்ம உண்ணக்கூடிய உணவு, நம்ம உள்ளுணர்வு என்றைக்குமே ஏமாற்ற முடியாது. நல்லா இருக்குது நல்லா இல்லைங்கிறத அது தெளிவாக சொல்லிடும். அதனால நீங்கள் என்னன்னா இயற்கையான பொருளை சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த மாதிரி தன்மைகள் கண்டிப்பாக வரும். உங்களுக்கு கூட்டோடு வேணுமா, மலந்தேன் அடையோடு வேணுமா, இல்லை அடுக்கு தேன் அடையோடு வேணுமா, இல்லை கொம்பு தேன் அடையோடு வேணுமா, அதையும் நாங்கள் தரோம். உங்களுக்கு வந்து வெறும் தேனை மட்டும் நாங்கள் காமிக்கிறதுக்காக பேசலை. உங்களுக்கு விருப்பம் இல்லை, நீங்கள் புழிஞ்சு கொடுக்கக்கூடிய தேனை எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நீங்கள் தேன் அடையோட கொடுங்க, நாங்களே புழிஞ்சுக்கிறோம், நாங்களே சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கும் நம்ம தரதுக்கு தயார். நீங்கள் 100% இதை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். எக்காரணத்தை கொண்டு எந்த ஒரு தேனையும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிடக்கூடாது. ரெண்டாவது கை பற்றக்கூடாது. மூணாவது ஒரு சொட்டு தண்ணி பற்றக்கூடாது. இதை செய்யாமல் இருந்தால் 10 வருஷம்னாலும் தேன் கெடாது. ஆனால் தேனில் என்ன செய்யும்னா நுரை கட்டும், ஆடை கட்டும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா புளிப்புத்தன்மை கூடும். நாலாவது கொடுக்கக்கூடிய கலரை விட இன்னும் அடர் கருப்பு கலரில் கலர் மாறும். இது எல்லாமே இயற்கையான தேனில் கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு தேனை பற்றி எந்த ஒரு சந்தேகம் வந்துச்சு அப்படின்னா நம்ம HONEY world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வாட்ஸ்அப் நம்பர் 81 24 56 81 86 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ விதமான சந்தேகமாக இருந்தாலும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறோம். இது தண்ணியில் கரையிறதுக்கான காரணம் தேனோட அடர்த்தி தான். ஒரே இடத்துல இருந்தால் ஒரே அடர்த்தி ஒரே பூவாக இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி கரையாமல் இருக்கும். அது பெட்டி தேன் வளர்ப்பு தேன் இருக்கலாம். ஆனால் நம்மளுது அப்படி கிடையாது. எங்கெங்கே போய் எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரியோட தேன் அடர்த்தி மாறும், கலர் மாறும், எல்லாம் மாறும். நன்றி, வணக்கம். நீங்கள் ஏதாவது தேவைன்னா HONEY world சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.